அத்திகிரி அருளாளப் பெருமாள் வந்தார். ஆனை பரிதேரின் மேல் அழகர் வந்தார். கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார். கருதவரம் தரும் தெய்வப் பெருமாள் வந்தார். முத்திமழை பொழியும் முகில் வண்ணர் வந்தார். மூலமென ஓலமிட வல்லார் வந்தார். உத்தரவேதிக்குள்ளே உதித்தார் வந்தார். உம்பர் தொழும் கழலுடையார் வந்தார் தாமே. அத்திகிரி அருளாளப் பெருமாள் வந்தார். ஆனை பரிதேரின் மேல் அழகர் வந்தார். கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார். கருதவரம் தரும் தெய்வப் பெருமாள் வந்தார். முத்திமழை பொழியும் முகில் வண்ணர் வந்தார். மூலமென ஓலமிட வல்லார் வந்தார். உத்தரவேதிக்குள்ளே உதித்தார் வந்தார். உம்பர் தொழும் கழலுடையார் வந்தார் தாமே. மறைத்தலையில் இசையெழுத்தில் வணங்கும் வாக்கில் மந்திரத்தில் நாலெழுத்தாம் திருநாமத்தில் நிறைத்திலகு வேற்றுமையில் இரண்டாம் ஒன்றில் நெடுமால் தன் கீதையெல்லாம் நிறைந்த சொல்லில் உரைத்தவர் கண்டுரைத்த பொருளான எல்லாம் உயர்விரத அருளாளப் பெருமாள் தேசின் திறத்திலிவை திருச்சின்னமாலை பத்தும் செவிக்கினிதாம் சிற்றின்பம் இசையாதார்க்கே. மறைத்தலையில் இசையெழுத்தில் வணங்கும் வாக்கில் மந்திரத்தில் நாலெழுத்தாம் திருநாமத்தில் நிறைத்திலகு வேற்றுமையில் இரண்டாம் ஒன்றில் நெடுமால் தன் கீதையெல்லாம் நிறைந்த சொல்லில் உரைத்தவர் கண்டுரைத்த பொருளான எல்லாம் உயர்விரத அருளாளப் பெருமாள் தேசின் திறத்திலிவை திருச்சின்னமாலை பத்தும் செவிக்கினிதாம் சிற்றின்பம் இசையாதார்க்கே.